கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தனக்கு தேவை என்கும் பட்சத்தில் உபயோகப்படுத்திவிட்டு பிற தேவையில்லாத பட்சத்தில் தூக்கி எறிவது உங்களுடைய வழக்கத்தில் இருந்து மாற்றிக்கொள்ளுங்கள். இதை பல முறை என்னுடைய பதிவில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இருந்து குறிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய என்ன ஆண்டவன் வழிபாடும் குலதெய்வத்து வழிபாடும் ஆலயங்களுக்கு சென்றாலும் கூட இருப்பவனுக்கு செய்யக்கூடிய துரோகம் குலோத்துங்க தோஷம் என்று சொல்வதற்கு இணங்க உங்களை மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூத்த பிள்ளையை பாதிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதோ அல்லது வெளியில் பண டிரான்ஸ்லேஷன் பண்ணுவதோ அல்லது வெளியில் பணம் அனுப்புவதோ கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின்ஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதம் முடிந்த அளவு எதிலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறத டெவலப்மெண்ட் பண்ணுவது, தேவையில்லாமல் பொருளாதாரத்தை பணத்தை மாற்றாமல் இருப்பது, இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் இருந்தால் இழப்பீடுகளை காட்டிலும் அவமானம் அசிங்கம் படாமல் இருக்க உதவும் என்பதை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை 12 ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். கன்னி ராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசி நேயர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மிகுந்த நீங்கள், குழப்ப நிலையில் இருந்த நீங்கள் சகோதரனுடன் விட்டு கொடுத்து போவது பல வகையில் நன்மை பயக்கும். குறிப்பாக சைனஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவில் பாதிக்கப்பட்ட கன்னி ராசி ஆண்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு சில அபூர்வமாக 3 கிரக சேர்க்கை பல வகையில் நன்மை கொடுக்கும் என்பாலும் கூட பகை உணர்ச்சியை தானே வளர்த்து கொள்வதற்கு கிரகம் ஒன்று பாதிப்பல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிடித்த பிடிவாதம், நான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பதை விட்டுவிட்டு உடன் பிறந்தவர்களுடன் சகோதரத்துடன் அனுசரித்து செல்வது பல வகையில் நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது பிள்ளையினால் பாதிப்பு ஏற்பட்டவர்கள், உடன் பிறந்த சகோதரன் சகோதரி, சித்தப்பா மகன், பெரியப்பா மகன் அல்லது பங்காளிகள் எல்லாம் தான் தான் பெரியவன், அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஒரு காலம் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் எல்லாம் ஒரே நேரம் இருக்காது. அவர்களும் நம்மளுடைய வம்ச வழியில் வந்தவர்கள், நம்மை போல முன்னேற்றத்தும் எண்ணம் கொண்டவர்கள் என்பதை அவர்கள் மனதால் நினையுங்கள். அவர்களுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கவில்லை என்றாலும், ஊக்கம் கொடுக்கவில்லை என்றாலும் உபத்திரம் கொடுக்காமல் இருங்கள். அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடையுங்கள், மாறாக பொறாமைப்படாதீர்கள். இதெல்லாம் கன்னி ராசிகளுக்கு இந்த மாதம் உணர்த்தக்கூடியது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தனக்கு தேவை என்கும் பட்சத்தில் உபயோகப்படுத்திவிட்டு பிற தேவையில்லாத பட்சத்தில் தூக்கி எறிவது உங்களுடைய வழக்கத்திலிருந்து மாற்றிக்கொள்ளுங்கள். இதை பல முறை என்னுடைய பதிவில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இருந்து குறிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய என்ன ஆண்டவன் வழிபாடும் குலதெய்வத்து வழிபாடும் ஆலயங்களுக்கு சென்றாலும் கூட இருப்பவனுக்கு செய்யக்கூடிய துரோகம் குலோத்துங்க தோஷம் என்று சொல்வதற்கு இணங்க உங்களை மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூத்த பிள்ளையை பாதிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்ட டிசீஸ் அல்லது கேசட்டிக் ப்ராப்ளம் அல்லது மார்பக சம்பந்தப்பட்ட குறைபாடு அல்லது மார்பக சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது என்பதால் தகுந்த ஆலோசனை செய்து கொள்வது, ஒரு கால் மருத்துவ அறுவை சிகிச்சை அல்லது மருத்துவ ட்ரீட்மெண்ட் பண்ணுவதற்கு இது ஏற்ற காலம். குளிர்காலம் மட்டும் இல்லாமல் சில கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதும் அடுத்து வரக்கூடிய ஆண்டில் சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும் என்பவர்கள் தள்ளி கொண்டு போகாமல் உடனடியாக அறுவை சிகிச்சை கொண்டு கொள்வது நன்மை பயக்கும். தொழில்துறையில் ஈடுபடக்கூடிய கன்னிராசி ஆண்கள் நம்ம பேசி தீர்த்து கொள்ளலாம், இந்த அமௌண்ட்டுக்குள் அமைச்சு கொள்ளலாம் இருந்தால் ஏமாந்து போவீர்கள். உங்களுடைய இது முடிக்க உங்களுடைய சாதனை எல்லாம் வெற்றி கொடுத்து கொண்டிருந்தது. இப்போது உங்களுடைய சாதனை எல்லாம் சோதனையாக மாறக்கட்டகம். அதனால் எதற்கு எதை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை செய்வது, தகுந்தவர்களிடம் செய்ய வேண்டியதை செய்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் உங்களுடைய தொழிலையும் அபிவிருத்தி பண்ணிக்கொள்வது உத்தமம். இந்த பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவ மணிகள் படிப்பில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம். எல்லாம் மகிழ்ச்சியும் இன்பமும் பொருளாதார வரவும் இருந்தாலும் கூட உங்களுடைய படிப்பில் கூடுதல் அக்கறை தேவனம் என்பதை உணர்த்தக்கூடிய நேரம் இந்த நேரம். இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம், பண பரிமாற்றம் பண்ணுறவர்கள், நெடுநாட்களாக நட்பு முறையில் இருக்கிறவங்களை நம்பி செய்து கொண்டிருந்தாலும் கூட அவர்களுடைய நேரங்காலம் சரியில்லாத பட்சத்தில் நீங்களும் அதில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதோ அல்லது வெளியில் பண டிரான்ஸ்லேஷன் பண்ணுவதோ அல்லது வெளியில் பணம் அனுப்புவதோ கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின்ஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதம் குறைந்த அளவு எதிலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறத டெவலப்மெண்ட் பண்ணுவது, தேவையில்லாமல் பொருளாதாரத்தை பணத்தை மாற்றாமல் இருப்பது, இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் இருந்தால் இழப்பீடுகளை காட்டிலும் அவமானம் அசிங்கம் படாமல் இருக்க உதவும் என்பதை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். காதலன் காதலிகள் எடுத்தும் பொழுது சிறு சிறு விஷயத்துக்கெல்லாம் முனப்பு காமிச்சு கோவித்து கொண்டு அது வேற ஒரு காதலை ஏற்றுக்கிறதோ அல்லது வேற ஒரு காதலுக்கு முனைவதோ முற்றிலும் தவறு என்பதை நினைவுபடுத்தக்கூடிய மாதம் இம்மாதம். தங்களுக்குன்னு உகந்தவர்களிடம் மனம் விட்டு பேசுவது, முதலுடைய உங்களுடைய சூழ்ச்சி குணத்தை விட்டாலே எல்லாம் கைகூடி வரும் என்பதை புரிந்து கொள்கள். பொதுவாக இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தன் கணவனை தவிர மற்றவர்களுடனெல்லாம் இணைப்பாக பேசுவது போவது, ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய கணவர் சரியில்லாத பட்சத்தில் இருந்தாலும் கூட இப்போது ஏற்ற மிகுந்தவர், அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு வாழ்க்கை தனக்கு தேவையா என்பதை உணர்ந்து செயல்படுவது, இதெல்லாம் நன்மை படக்கும். இது ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு மட்டுமே பொருந்தும். கன்னியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்கும் பொருந்தாது. இது சிறப்பு பதிவில் இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு சில கிரக நிலைகள் இந்த மாதிரிலாம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் எச்சரிக்கை பதிவு இது. இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தன் குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு அதனால் அல்லல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தெய்வம் கை கொடுக்கும். தெய்வத்தினுடைய அருளால் நீங்கள் வென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. உங்கள் குழந்தைகளை பாதுகாக்கலாம் அல்லது உங்கள் குழந்தைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதால் கன்னிராசியில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் புலம்பிக் கொண்டு இருக்காமல் உங்களுடைய ஆண்டவனுடைய வழிபாடும் ஆலய வழிபாடும் பல்வேறு வகையிலும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. அல்லது தன்னுடைய வண்டி வாகனத்தை பிறருக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் இயக்கும் பொழுது பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் பிறருக்கு வண்டி வாகனங்களை கொடுக்காமல் இருப்பதும் தாங்கள் செல்லுவது போதும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த மாதம். இந்த ஐப்பசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில நன்மைகள் இருந்தாலும் பல எச்சரிக்கை தேவை என்பதை ஐப்பசி மாதம் உணர்த்தக்கூடிய நேரங்காலம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள் என்பது உணர்த்துகிறது இந்த ஐப்பசி மாதம். பிரத்யேகமாக இவர்கள் வணங்க வேண்டிய அழகும் வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வைத்தியநாத சுவாமியை இந்த மாதத்தில் ஒரு தடவையாவது சென்று வணங்குவது எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இவங்க பிரத்யேகமாக சக்கர வடிவம், இந்த சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிராண்டு வந்து சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடந்து அந்த மாதிரி அந்த சக்கர வடிவில் இருக்கக்கூடிய பிராண்டு அல்லது சக்கரான்னு பிராண்டு இருக்கக்கூடிய அரிசி, இது வந்து பிராண்டை குறிப்பது அல்ல. ஒரு சில சாட்சிகளுக்கு இப்போ IR 8, IR 50, IR 60ன்னு சொல்கிற மாதிரி சக்கரா பிராண்டு அல்லது சக்கரா வடிவு பொறிக்கப்பட்ட அந்த பச்சரிசி சிப்பத்தை வாங்கி இவர்கள் தானம் கொடுக்கும் பொழுது சிவ ஆலயத்துக்கு இவருடைய ஆரோக்கிய குறைவு நீங்கி ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. கன்னிராசி நேயர்கள் ஐப்பசி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம்.